இந்த திருவண்ணாமலை பொறுத்த வரைக்கும் சிவபெருமான் மலையாக இருக்கிறார்.
ம்.
இந்த மலையை பார்த்தாலே சிவன் பார்த்து தான் அர்த்தம்.
ம்.
எங்கிருந்து பார்த்தாலும் அண்ணாமலையை தெரிவார்.
ம்.
கேட்டை வரத்தி கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான தெய்வம் சிவபெருமான்.
ம். சரி.
அப்போ வந்து நம்ம வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய சாதுக்கள் அண்ணாமலையை நோக்கி படுத்திருப்பாங்க.
ம்.
எனக்கு இப்போ இந்த பூமியிலேயே வந்து இந்த மோட்சம் கிடைக்கணும். இங்கே வரவங்க 2-3 மாதம் தங்கி கேட்பாங்க, ஐயா இங்கெல்லாம் சித்தர்கள் இருக்காங்களாமே எங்கே அப்படின்னு கேட்பாங்க.
ம்.
நாங்கள் இப்போ தெளிவாக சொல்லுவோம், பா நீ நினைக்கிற மாதிரிலாம் சித்தர் இப்படி அப்படிலாம் இருக்க மாட்டார். எங்கே ஒன்றா இருப்பார், டீ கடையில் டீ சாப்பிட்டு இருப்பார், பைரவராக வருவார், செடியாக இருப்பார், பட்டாம்பூச்சியாக இருப்பார், மானா வருவார், மயிலாக வருவார்.
சரி. ம். ம்.
அவங்களுக்கு ரூபம்லாம் கிடையாதுப்பா. நீ நினைக்கிற மாதிரி அப்படியே ருத்ராட்சி போட்டுன்னு அப்படியே வந்து சித்தர் மாதிரி வந்து உட்காந்துப்பெல்லாம் கனவு காணாத.
கிடையாது. ம்.
என்னை பார்க்க வர அன்பர்களையும் நம்ம திருவண்ணாமலை வந்துருன்னு சொல்கிறது காரணம், எங்கிட்ட வரதுனால ஒன்றும்.
ம். ஐயா வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்,
எப்படி இருக்கீங்க? இவ்வளோ இயற்கை சூழல் மிகுந்த இந்த இடத்துல உங்களை சந்திச்சு பேசுறதுல மிக்க மகிழ்ச்சி ஐயா.
மகிழ்ச்சி.
சிவனை பத்தி பேசணும் அப்படின்னா சிவன் இருக்கக்கூடிய இடத்துல வந்து பேசுறது எங்களுடைய பாக்கியமா நாங்க நினைக்கிறோம்.
இல்லை, அவர் பரம்பொருள், எல்லா இடத்துலையும் இருப்பார்.
ம்.
அவர் இல்லாத இடம் எதுவும் கிடையாது.
சரி.
இருந்த போதிலும் சென்ற யுகத்தில் ஒரு மகத்தான பிளேஸாக இந்த மோட்சம் தரக்கூடிய இடம் தான் திருவண்ணாமலை.
ம்.
நினைத்தாலே முக்தி தரக்கூடிய ஒரு இடம். அந்த புண்ணிய பூமியில் நம்மளாம் இருக்கிறது உண்மையிலே பெருமையான விஷயம்தான்.
நிச்சயமா.
இது நிரம்பரன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த திருவண்ணாமலை பொறுத்த வரைக்கும் சிவபெருமான் மலையாக இருக்கிறார்.
ம்.
இந்த மலையை பார்த்தாலே சிவன் பார்த்து தான் அர்த்தம்.
ம்.
அதனால் வந்து அவர் ஸ்பெசிஃபிக்காக இங்கே அங்கே தேடணும் அப்படின்ற ஒரு அவசியம் இந்த மண்ணில் கிடையாது.
இல்லை. ம்.
எங்கிருந்து பார்த்தாலும் அண்ணாமலையை தெரிவார்.
ம்.
இங்கே இந்த ஊரில் மிகப்பெரிய விசேஷமான விஷயமா அதுதான். நம்ம பொதுவாக வந்து சாமிக்கு கோயிலுக்கெல்லாம் விளக்கு ஏற்றும் போது கிழக்கு பார்த்து ஏற்றுவோம்.
ம்.
பொதுவான விதி அதுதான், கிழக்கு பார்த்து எப்படி ஏற்றுவோம்.
ஆமா. கிழக்கு பார்த்து ஏத்துவோம்.
ஆனால் இந்த ஊரில் இருக்கிற விசேஷம் என்னென்னா, மலையை பார்த்து தான் விளக்கு ஏற்றுவாங்க, திசையெல்லாம் பார்க்க மாட்டாங்க.
ம். ம்ஹும்.
ஏன்னா இங்கே எல்லாமே அண்ணாமலையார்ன்றதுனால இந்த 14 கிலோமீட்டர் இருக்கிற சரௌண்டில் இருக்கிற எல்லா மக்களும் அவங்கவுங்களுக்கு இந்த மலை எந்த திசையில் படுதோ அந்த திசையில் விளக்கேற்றி வழிபடுவாங்க.
ம். சரி.
எல்லா விழாக்களுக்கும் பிரதானமான விழாவை வந்து அண்ணாமலையார் வச்சுருப்பாங்க.
ம்ஹும். ம்.
இங்கே அண்ணாமலையார் இல்லாமல் இந்த ஊர் மக்களுக்கு எதுவுமே கிடையாது.
ம்.
அது ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம். அது வந்து இயற்கையை சார்ந்த இடத்துல வந்து அவர் இருக்கார்.
ம்.
ஒரு அபரிதமான சக்தி இந்த இடத்துக்கு வந்தால் உண்டான்னா நிச்சயமாக ஒவ்வொருத்தருக்கும் அது உணர்தல், அவங்களுக்கால புரிதல் ஏற்படும்.
ம். ம்.
நம்ம அதை தனிப்பட்ட முறையில் ஒருத்தருக்கு எனக்கு இப்படி தான் ஒரு அனுபவம் ஏற்பட்டுச்சுன்னு சொல்லிட்டு நான் ஷேர் பண்ண முடியாது, இன்னொருத்தரும் ஷேர் பண்ண முடியாது. அவங்களுக்குள்ள ஒரு தனித்துவமான விஷயம் இந்த ஊரில் வந்தால் இயங்குமான்னா நிச்சயமாக அவங்க தங்கி பார்க்கும்போது தெரியும்.
ம்.
ஒன் டே வந்து கிரிவலம் போகும்போது ஓரளவுக்கு தெரியும்.
சரி.
இருந்தாலும் இந்த மண்ணில் ஒரு 2 நாள் தங்கி பார்த்தாங்கன்னா அதுக்கான ஒரு விஷயம் கிடைக்குமானா நிச்சயமாக கிடைக்கும்.
ம். ம்.
அது ஒரு ஆத்மாத்மான கனெக்டிவிட்டியாக இருக்கும்.
சரி.
அப்போ அந்த புரிதல் அவங்களுக்கு வரும்போது அந்த ஆன்ம ஞானம் சொல்கிறதுக்குடைய ஒரு சின்ன ஒரு வழி வந்து பிறக்கும். சின்னதாக ஒரு ஸ்பார்க் வரும்.
சரி. ம்ஹ்ம்.
அதுக்கப்புறம் மெல்ல மெல்ல அவங்க அந்த ஆன்மீக பாதையில் தன்னை ஈடுபடுத்திட்டு நிறைய பேர் இங்கேயே ஐக்கியம் வரத்துக்கு முடிவு பண்ணுவாங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம்.
அந்த ஐக்கியம்ன்றது அந்த இறைநிலைக்கு போட மோட்ச நிலை.
சரி.
அப்போ வந்து நம்ம வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய சாதுக்கள் அண்ணாமலை நோக்கி படுத்திருப்பாங்க.
ம். இருக்காங்க.
எனக்கு இப்போ இந்த பூமியிலேயே வந்து இந்த மோட்சம் கிடைக்கணும், நான் இறைநிலை அடையணும் அப்படின்ற ஒரே நோக்கம் தான் அவங்களுக்கு.
ம்.
வேறு எந்த நோக்கம் கிடையாது.
ம்ஹ்ம்.
இங்கே வரவனுடைய முக்கியமான நோக்கம் பிறவா நிலை வேண்டும் இறைவா, எனக்கு மோட்சத்தை கொடுத்துருங்க போதும், இந்த மனித பிரிவில் நான் பட்ட விஷயங்கள் போதும், ஆண்டு அனுபவித்த விஷயங்கள் போதும், அதனால் உன்னுடைய திருவடிகளை வந்து சரணடையணும், அதுக்கு எனக்கு ஒரு பாக்கியத்தை கொடுங்க அப்படின்னு கேட்கக்கூடிய இடம் தான் இந்த திருவண்ணாமலை அண்ணாமலையார் அருணாசலேஸ்வரர்.
ம். ம். சிறப்பு. ரொம்ப அழகா சொன்னீங்க. அப்படி ஒரு மனநிலை வரும்போது தான் இங்க திருவண்ணாமலைக்கு வந்து தஞ்சமடைறாங்களா?
கண்டிப்பாக ஒரு ஸ்டேஜ் வருது, 4-5 விஷயமா அதை பிரிச்சுக்கலாம்.
ம். சரி.
கேட்ட வரத்தை கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான தெய்வம் சிவபெருமான்.
ம்.
நிறைய வரத்தை கொடுத்துட்டு அவசரப்படுறதான் அவர் தான். புராண காலத்தை பார்த்தீங்கன்னா நிறைய கதையில் சொல்லுவோம், வரத்தெல்லாம் ரொம்ப ஈஸியாக ஆக்சஸ் பண்ணி கொடுத்துருவாரு.
ம். சரி.
வரம் கொடுத்தவன் தலைமையில கை வச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா?
ம். ம்.
நிறைய அரக்கர்கள் அப்படின்னா பண்ணுவாங்க, அது நல்லா கடுமையாக தவம் இருந்து வரத்தை வாங்கி கடைசியில் சிவன் தலைமையிலே கை வச்சு பறிச்சுட்டு பார்த்த காலம்லாம் உண்டு.
ம். ஆமா.
ஆனால் வரத்தை ரொம்ப ஈஸியாக கொடுக்குற ஒரு தெய்வம் சிவபெருமான்.
சிவபெருமான். ம்.
அதனால் இந்த அந்தந்த வயதுக்கேற்ற விஷயத்துக்கு அந்த வேண்டல் நிறைவேறுமானா நிறைவேறும்.
சரி.
இந்த ஊரில் அது ஒரு பெரிய விசேஷம் என்னென்னா, அந்த வயதுக்கேற்ற இப்போ திருமணம் ஆகலையா, அவங்க ஒரு சில பரிகாரங்களை மேற்கொள்ளும் போது கண்டிப்பாக நடக்கும்.
ம். ம். நடக்கும்.
வேலை கிடைக்கலையா, நிச்சயமாக நடக்கும்.
ம்.
குழந்தை பிறப்பா, தொழில் முடக்கமா, இந்த மாதிரி பல்விதமான விஷயங்களுக்கு இது ஒரு முக்கியமான பரிகார ஸ்தலம்.
சரி.
ஆன்மீகவாதிகள் மிகப்பெரிய பேர் பரிந்துரைக்கிற விஷயம் திருவண்ணாமலை தான்.
ம். ம்.
சும்மா நான்லாம் அப்படி தான் சொல்லுவேன், அது ரொம்ப கேஷுவலாக சொல்லுவேன், சும்மாவாச்சும் திருவண்ணாமலைக்கு வந்துட்டு போங்க.
ம். ம்.
இப்போ என்னுடைய ஆய்வு மையத்தை இங்கே திருவண்ணாமலை தான் போட்டிருக்கேன்.
சரி.
அதுக்கு முக்கியமான காரணம் வேறு எதுவும் கிடையாது. நீங்கள் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த ஊர் மண்ணை மறிச்சிட்டாவே நீங்கள் 50% எலிஜிபிலிட்டி ஆகிடுவீங்க.
ம்.
இங்கே விஷயம் என்னென்னா, நம்ம ஒரு நிறுவனத்தை வேலைக்கு சேர்கிற மாதிரி தான்.
சரி.
அப்ளிகேஷன் போடுறோம், நம்ம ப்ராசஸ் நடக்குது, இன்டர்வியூ அட்டன் பண்ணுறோம், ஏதோ ஒரு வேலை அந்த நிறுவனத்தில் நம்ம கிடைக்கணும்னு நினைக்கிறோம், ஏதாவது ஒரு ஜாப் கிடைச்சா போதுமான்னு.
ம். ம். ஆமா.
அந்த மாதிரி இந்த சிவபெருமானோட அருள் உங்களுக்கு வேணும் அப்படின்ற ஒரு விஷயம் எங்கே வந்து நம்ம டச் ஆகும்னா, இந்த ஊர் மண்ணை மிதிக்கும் போதே நீங்கள் வந்து 50% எலிஜிபிலிட்டியாக மாறிடுவீங்க.
சரி.
நம்ம அதனால் என்னை பார்க்க வர அன்பர்களையும் நம்ம திருவண்ணாமலை வந்துருன்னு சொல்கிறது காரணம், எங்கிட்ட வரதுனால ஒன்றும் நடக்க போகிறதில்ல.
ம்.
ஆனால் நீங்கள் இந்த மண்ணை மிதிக்கும் போது நடந்துடும் ஆட்டோமேட்டிக்காக.
ம். ம்.
கண்டிப்பாக இந்த மண்ணை மிதிக்கிற எல்லாருக்குமே ஒரு சின்ன மாற்றமாவது கிடைக்குமான்னா நிச்சயமாக கிடைக்கும்.
ம். கிடைக்கும்.
பட் அது கர்மாவோட அளவிடையில் கொஞ்சம் ஒவ்வொருத்தருக்கு 2 மாதத்துக்கு 3 4 மாதம் கழிச்சோ, ஆனால் நடக்குமான்னா 100% நடந்தே தீரும்.
வேறுபடும். ம். ம்.
ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் இது வந்து இந்த கிரிவலத்துக்கு எந்த பப்ளிசிட்டியும் கிடையாது.
பௌர்ணமி காலண்டர் பார்ப்பாங்க, நோட் பண்ணி வச்சுக்குவாங்க, கிளம்பிடுவாங்க.
ஆமா. ம்.
கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாதமும் ஒரு 15 லட்சம் பேர் இந்த பண்ணுக்கு வராங்க.
ம். ம். ம்.
ஒரு படத்தில் ரஜினிகாந்த் படத்தில் சொல்லுவாங்க, இப்போ வந்த சூடம் தெரிய முடியாது, போக சூடம் தெரிய முடியாது சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த 15 லட்சம் பேர் அந்த பௌர்ணமிக்கு ஒரு நாள் வருவாங்க.
ஆமா. வருவாங்க.
நீங்கள் மறுநாள் பார்த்தீங்கன்னா எந்த அடையாளமே இருக்காது இங்கே.
ஆமா. ஆக்சுவலா நேத்தே நாங்க கிரிவலம் வந்து போயிருந்தோம். அவ்ளோ மக்கள் இருந்தாங்க.
ஆமாம், சுத்தமாக தெரியாது.
இப்ப பார்த்தா அதனுடைய தடமே தெரியல. ம்.
எல்லாமே அதே மாதிரி பழக்க வழக்கத்தில் அப்படியே இருப்பாங்க மக்கள்.
ம். ம். ம்.
எந்த இடையூறும் கிடையாது. இந்த வர மக்களுக்கு நல்ல பாதுகாப்பு வசதி இருக்குது, நிறைய வசதிகள் இருக்குது.
சரி.
சின்ன சின்ன குறைபாடுகள் தான், சுகாதார வசதியில் அங்கங்கே சின்ன சின்ன மைனராக ஒரு சில விஷயம் தான் இருக்குது. மற்ற பிரகாரம் இரவு முழுக்க கிரிவலம் வருவாங்க.
சரி.
இரவில் வர்றது ரொம்ப அற்புதமான ஒரு தனி அனுபவமாக இருக்கும் இந்த ஊரில்.
சரி.
அவ்வளோ அலாதியாக இருக்கும், அவ்வளோ பாதுகாப்பாக இருக்கும்.
ம். ம்.
அவங்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு ஈர்ப்பு வந்துடும்.
ம். ம்.
ஒரு முறை வந்தால் உங்களுக்கு கனெக்டிவிட்டி ஆகிடுமா? நீங்கள் அடுத்தடுத்து என்ன பண்ணுவீங்க, யாருமே சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காது.
ம். ஆமா.
நான் என் ஃப்ரெண்ட்ஸு மற்றவங்களுக்குன்னு என்னோட அனுபவத்தை முன்னத்தை ஷேர் பண்ண ஷேர் பண்ண எல்லாம் மவுத் டாக் தான். அவங்களுக்கு நடக்கும், வருவாங்க, திரும்பவும் நடக்கும், வருவாங்க.
ம். ம்.
அது லைஃப்பில் வந்து கிரிவலம் போகிறதுன்றத ஒரு விஷயமா சிஸ்டமேட்டிக்காக எடுத்துக்குவாங்க.
எடுத்துட்டு வாங்க. ம்.
ஏதோ ஒரு விஷயம் நடக்குமான்னா நிச்சயமாக இந்த அண்ணாமலையிட்ட வந்தீங்கன்னா நடக்கும்.
ம். ம்.
அதுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் ரெண்டு எக்ஸாம்பிள்லாம் கிடையாது.
கிடையாது.
ஏன்னா அதை தாண்டிய விஷயங்கள் இருக்குது. திருவண்ணாமலைன்றது ஒரு பார்வை அருணாசலீஸ்வரர், அவர் இங்கே மலையாக உட்காந்துருக்காரு.
ம். ம். சரி. ம்.
இந்த கிரிவலத்தை முதல் முதல்ல தொடங்கி வச்சது பார்வதி தாயார் தான்.
அப்படியா? ம்.
இந்த கிரிவலத்தை சிவபெருமான முதல் முதல்ல தொடங்கி வச்சது அவங்க தான், தாயார் தான் தொடங்கி வைக்கிறாங்க.
ம். ம். ஓ!
கிரிவலத்தை முதல் முதல்ல தொடங்கி பார்வதி தாயார்.
சரி.
சரி, அதை தாண்டிய விசேஷம் என்ன இருக்குதுங்கன்னா சித்தர்களுடைய பூமி
ம். பூமி. ம்.
அரூபமாக இன்றளவும் வாழக்கூடிய இடம்னா நிறைய உணரலாம். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஃபீல் கிடைக்கும் உங்களுக்கு.
ம்.
அதை தேடி வரக்கூடிய மக்கள் இங்கே அதிகம். இங்கே நிறைய தங்குற மக்கள் எதுக்காக வராங்கன்னா, ஒன்று சிவன் அருளை பெறணும், அடுத்து சிவன் அடியார் அருளை பெறணும்.
கண்டிப்பா. ம். கண்டிப்பா.
அப்போ ஏற்கனவே அந்த நிலையை அடைஞ்சவங்க சித்தர்கள், மகான்கள்.
ம். ம்.
அப்போ அவங்கள பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு விஷயம் நடக்குமானா நிச்சயமாக நடக்கும்.
நடக்கும்.
ஒன்று நிறைய விஷயம் அவங்களுக்கு பாசிட்டிவான விஷயம் நடக்கும், நன்மையான விஷயம் எல்லாமே நடக்கும்னா அவங்களுடைய அருட்பார்வை கிடைக்கணும் அப்படின்றதுக்காக காத்திருக்கிற கூட்டம் பெரும் கூட்டம்.
ம். ம். ம்.
இங்கே வரவங்க 2-3 மாதம் தங்கி கேட்பாங்க, ஐயா இங்கெல்லாம் சித்தர்கள் இருக்காங்களாமே எங்கே அப்படின்னு கேட்பாங்க.
ம்.
நாங்கள் இப்போ தெளிவாக சொல்லுவோம், பா நீ நினைக்கிற மாதிரிலாம் சித்தர் இப்படி அப்படிலாம் இருக்க மாட்டார். எங்கே ஒன்றா இருப்பார், டீ கடையில் டீ சாப்பிட்டு இருப்பார், பைரவராக வருவார், செடியாக இருப்பார், பட்டாம்பூச்சியாக இருப்பார், மானா வருவார், மயிலாக வருவார்.
சரி. ம். ம்.
அவங்களுக்கு ரூபம்லாம் கிடையாதுப்பா. நீ நினைக்கிற மாதிரி அப்படியே ருத்ராட்ச போட்டுன்னு அப்படியே வந்து சித்தர் மாதிரி வந்து உட்காந்துப்பெல்லாம் கனவு காணாத, 100% வாய்ப்பே கிடையாது.
கிடையாது. ம். சரி.
உன்னுடைய மெயினில் அவங்க பார்க்கணும் அப்படின்னு ஒரு உணர்வு வந்துச்சுன்னா என்னைக்கு இருந்தாலும் ஏதோ ஒரு வடிவத்தில் காட்சி கொடுத்துருவாங்க.
ம்.
அது சத்தியமான உண்மை இந்த பூமியில்.
குடுத்துருவாங்க. அது நம்மளால உணர முடியுமா?
நிச்சயம் அவங்க மட்டும் தான் உணர முடியாது, வேற யாரும் உணர முடியாது. எனக்கு பக்கத்தில் இருப்பாங்கன்னு தெரியாது, ஆனால் இன்னொருத்தருக்கு அந்த விஷயம் தெரியும்.
ம். ம். தெரியும்.
அவர் அதான் விஷயம், இவர் இந்த மாதிரி பார்வை தான் பார்க்குறாரு அப்படின்னு புரிஞ்சிக்க முடியுமானா நிச்சயமாக புரிஞ்சிக்க முடியும்.
ம். ம். ம்.
எண்ணங்கள் தூய்மையாகணும். இந்த பூமியில் ஒரு முக்கியமான விஷயம்னா தவறான கண்ணோட்டத்தோடு தவறான எண்ணத்தை வந்தால் அவர் சிவன் தான் கால ஒரு பக்கம் அவர் வரத்தை கொடுக்குற தெய்வமாக இருந்தாலும் அவர் கால பைரவர் ருத்ரன்.
ஆமா.
இந்த வச்சு செய்வாங்க சொல்லுவாங்கல்ல, கதையை முடிச்சு விட்டுருவார்,
ஆமா. சிவனுடைய ருத்ர தாண்டவத்தை யாராலையுமே தாங்க முடியாதுன்னு சொல்லுவாங்க.
முடிச்சு விட்டுருவார். ஆனால் இந்த மண்ணில் பரிசுத்தமான எண்ணத்தோடு எனக்கு இந்த கோரிக்கை நிறைவேறணும், நான் அந்த இறைய பாதத்தை அடையணும், உங்களுடைய திருவடியை வரணும்னு சொல்லிட்டு நினச்சி வந்தீங்கன்னா நிச்சயமாக அந்த பலன் கிடைக்குமான்னா கிடைத்தே தீரும்.
ம். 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 சரி.
அதுக்கு உதாரணம் நம்ம ரமண மகரிஷி ஐயா இருந்தாங்க, சேஷாத்ரி மகான் இருந்தாங்க.
ம். ம். ம்.
இன்றைக்கி சர்ச்சைக்குரிய நித்யானந்தா சொல்கிறாங்க.
ம்.
அவர் சர்ச்சைக்குரிய நபராக இருந்தாலும் இந்த மண்ணை சேர்ந்தவர்.
ம்.
இதே மண்ணில் இதே இடத்துல இருந்து தவம் புரிந்து ஆத்ம பலத்தை பெருக்கிட்டு தான் உலகளவில் புகழ்பெற்றாரு.
ம். ம்.
அவரை பற்றி கருத்து வேறுபாடு பல இருந்தாலும் கூட இந்த மண்ணை சேர்ந்தவர், அந்த ஆன்ம ஞானத்தை இந்த மண்ணிலேருந்து அடைஞ்சவர்.
ம். அடைஞ்சவர். இந்த மண்ணுக்கு அவ்வளோ.
இப்போ வெளியே, ஆமாம், இப்போ வெளியே தெரிஞ்ச ஒரு நபர், இந்த மாதிரி பல தெரியாத நபர்கள் நிறைய இருக்காங்க.
ம்.
நான் வாழ்க்கையில் நிறைய பேர் சந்திச்சிருக்கேன், பார்த்துருக்கேன்.
சரி. ம்.
விளம்பரம் அப்படின்ட்டு துளி விட விரும்பாத ஒரு ஜீவன் அவங்க.
ஜீவன் இருக்காங்க. ம்.
தன்னை வெளிப்படுத்திக்க மாட்டாங்க, திட்டுவாங்க.
ம்.
நான் 2 மாதத்துக்கு முன்னாடி கூட ஒரு சித்தர் மகானை போய் பார்க்கறது ட்ரை பண்ணி போனேன்.
ம்.
அவர் அங்கே தான் இருக்கார் இப்பயும்.
சரி.
திட்டார், ஏங்க உங்களுக்கு உங்கள் வேறு வேலை இல்லையா, ஏன் அங்கே வரீங்க அப்படின்னு. இல்லையா, நான் சோன்சோ சோன்சோ விஷயம் சொன்னேன்.
ம்.
சரி 1000 தான் இருக்கட்டுங்க, இங்கே வரக்கூடாதுக்கு போங்க, நாங்கள் வேறு நிலையில் இருக்கிறோம் போங்கன்னு திட்டி அனுப்பிச்சிட்டாரு.
ம். ம்.
திட்டினார்.
ம்.
ஆனால் என்னை பொறுத்தவரைக்கும் அவர் திட்டினது பாக்கியம்.
கரெக்ட்.
ஏன்னா அவர் திட்டுறது கிடையாது, அது ஒரு ஆசீர்வாதம்.
கிடையாது. பேசுறாங்க இல்லையா?
கண்டிப்பாக பேசுவாங்க, பேசாமலாம் இருக்க மாட்டாங்க.
ம். ம். ம்ஹ்ஹ்ம்.
அந்த பேசுதான் பாக்கியம். நம்ம ரெண்டு விஷயம், முதல்ல அவங்கள அவங்கள பார்க்குறதே பாக்கியம்.
அதுதான் பேசுறதே பாக்கியமா இருக்கும்.
எங்கள் முதல் விஷயம் அவங்க கண்ணில் தென்படுறதே மிகப்பெரிய விஷயம்.
ம். ம். ம்ஹ்ஹ்ம்.
அதுக்கப்புறம் அவங்க திட்டுறாங்க, நம்ம கர்ம வினையை போகிறதுக்காக தான் திட்டுறாங்கன்னு எங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
அவர் திட்டுற ஒவ்வொரு வார்த்தையும் என்ன திட்டல, என்னுடைய கர்மாவை போக்கிறதுக்காக அவர் திட்டுறாரு நான் புரிஞ்சுக்கிறேன்.
ம்.
அந்த பாக்கியம் எல்லாருக்கும் கிடைக்கும்னா கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். ஆனால் எத்தனை பேர் சாத்தியம் தெரியாது.
சரி.
என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்த சமீப மாதத்தில் நான் அதுக்கான இலக்கை நோக்கி தான் வந்தேன்.
ம்.
அதை மாதிரி மகான்களை சித்தர்களை தரிசிக்கணும், எப்படியாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கணும், ஒரு உந்துதல் ஏற்படணும் அப்படின்னு தான் என்னோட முக்கியமான முழு நோக்கமாக இருந்தது.
ம். சரி.
அந்த நோக்கத்தில் ஒரு பகுதி நிறைவேறச்சான்னா நிச்சயமாக என்னை பொறுத்த வரைக்கும் மனதளவில் நிறைவேறச்சு.
நிறைவேறிடுச்சு.
இன்னைக்கு உண்மையில அந்த ஆத்ம திருப்தியோடு இங்கே பயணிக்கிறோம். ஆனால் இங்கே வரக்கூடிய மக்களுக்கு நல்ல சிந்தனையோடு வாங்க, சிவனை மட்டும் நினச்சிட்டு வாங்க, வேறு எந்த நினைப்பும் உங்களை மைண்டுக்குள்ளே வேணாம்.
ம். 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 சரி. சரி.
நான் பல பேட்டியில் சொல்லியிருக்கிறேன், அவசர அவசரமாக கிரிவலம் வராதிங்க, ரொம்ப மெதுவாக வாங்க.
ம்.
சொல்லுவாங்கள்ல, கர்ப்பிணி பெண் எப்படி நடக்கிறாங்களோ அந்த மாதிரி வாங்க, மெல்ல மெல்ல மெல்ல. ஏன்னா அடிக்கொரு லிங்கம் அண்ணாமலையார்,
ம்.
இங்கே அடிக்கொரு லிங்கமாக இருக்கார், டோட்டலாக அவர் தான்.
ஏன்னா இந்த மலையே வந்து சிவன் தான் அப்படின்னு.
ஆனால் வந்து அவரை மட்டும் மனசு நினச்சிட்டு பொறுமையாக வாங்க, அழகாக வாங்க.
ம். ம். ம்.
நீங்கள் ஒரு கிரிவலம், 2 கிரிவலம், 3 கிரிவலம் வரும்போதே உங்களுக்கான மாற்றம் நடக்குமான்னா நிச்சயம் நடக்கும்.
நடக்கும்.
எல்லாத்தையும் அவர் பார்த்து நிற்காரு. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் எல்லாத்தையும் அவர் மேலே பார்த்துன்னு தான் இருக்காரு.
ம். ம்.
ஆத்ம ஞானம் பெறணும்னா அவசியம் இங்கே வாங்க.
ம். ம்.
உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு முறையாவது அந்த அனுபவம் கிடைக்குமான்னா கிடைத்தே தீரும்.
ம். தீரும்.
இங்கே கிடைச்சவங்க இங்க விட்டு போக மாட்டாங்க.
அதுதான் சொல்ல வந்தேன். கிரிவலம் வந்து வலம் வர்றது அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் சேலஞ்சிங்கா இருக்கும்.
ஆமாம்
ஒரு வாட்டி வந்துட்டாங்கன்னா அப்புறம் பார்த்தா நான் 10 வருஷமா வரேன், 15 வருஷமா வரேன்னு.
ஆமாம்
நேத்து ஒரு ஐயா வந்து 75 வயசுங்க அவருக்கு.
ஆமாம்.
முதுகு தண்டுவடத்துல பாதிப்பு இருக்கு, என் உடம்பு சரியாகணுன்ற நம்பிக்கையில நான் சிவன் கிட்ட வேண்டிக்கிட்டு நடக்கிறேன்னு தள்ளாத வயசுல கூட நடந்து வராரு. இது எப்படி சாத்தியமாகுது? இந்த 10 வருஷம் 15 வருஷம் தொடர்ந்து வந்து அவங்களால ஒரு கன்சிஸ்டண்டா வராங்க.
அதாவது இந்த மலைக்கு பேரை காந்தமலைன்னு சொல்லுவாங்க.
ஆ.
இந்த மலைக்கு பேரை காந்தமலை, ஈர்க்கக்கூடிய தன்மை.
ம்.
நீங்கள் வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. நீங்கள் ஒரு முறை வந்து பாருங்க கிரிவலம், அடுத்த முறை நீங்கள் சொல்லவே மாட்டீங்க.
ம்.
நீங்கள் பாட்டி பஸ் ஏரியோ கார்லேயோ ஏதோ ஒரு ட்ராவலில் இந்த ஊர் மண்ணை வந்து மிச்சிருவீங்க.
வந்து. ம்.
இங்கே தங்குறதை பற்றியோ மற்றதை பற்றியோ வர மக்கள் இதை பற்றியுமே கவலைப்பட மாட்டாங்க.
சரி.
அவங்களுக்கு தேவை ஒரே விஷயம், கிரிவலம் வரணும், அண்ணாமலையாரை பார்க்கணும், திரும்ப கிளம்பி போயிடணும்.
ம். ஆமா. ம்.
நடக்குமா? நடக்கும். இன்னும் உச்சி வெயில், 12 மணி வெயிலில் வந்து பெண்கள் நடப்பாங்க, வயதான பெண்கள் நடப்பாங்க.
ம். சரி.
நம்மளுக்கே பார்க்கறது ரொம்ப பரிதாபமாக இருக்கும்.
ம்.
நாங்கள் சிவனே அப்போ திட்டுவோம், ஏன் ஏன் இந்த மாதிரிலாம் அலைய வைக்கிற மக்களை, இவ்வளோ கொடுமையாக அவனை பார்க்கணுமா வரணுமா? ஏன்னா கால் பாதம் கொதிக்கும்.
ம். கொதிக்கும்.
ஆனாலும் நிலையை தடுமாறாமல் அந்த ஜீவன் வலம் வரும்.
ம். ம். இப்போ திருவண்ணாமலைக்கு வராங்க அப்படின்னா ஈசன் மனசு வச்சா மட்டும்தான் அந்த குறிப்பிட்ட நபர் வந்து இங்க வருவாங்களா? அப்படி ஏதாவது இருக்கா?
இல்லை, உண்மையான விஷயம் தான் நான் சொல்லணும்னு நினச்சேன், நீங்கள் கேட்டீங்க. இந்த பூமி பொறுத்த வரைக்கும் அவருடைய அனுமதி இல்லாமல் யாருமே வர முடியாது.
ம். ம். ம்.
ஏன்னா ரெண்டு விஷயம் இருக்குது. இடைக்காடார் ஜீவ சமாதி இங்கே தான் இருக்குது. இடைக்காடார் சித்தனுடைய ஜீவ சமாதி இந்த மண்ணில் தான் இருக்குது.
ஓ! சரி.
அவரும் ஒரு பெரிய பாதுகாவலர் இந்த மண்ணுக்கு.
ம்.
அதை தாண்டி அரியும் சிவனும் ஒன்றும் நிரூபிக்கிற விஷயம் இந்த திருவண்ணாமலையில் உண்டு.
அப்படியா?
அந்த மும்மூர்த்திக்குள்ள பிரச்சனை ஏற்பட்ட தனி சப்ஜெக்ட்டு.
ம். சரி.
இந்த ஊருடைய காவல் தெய்வம் யார் பார்த்தீங்கன்னா பூதநாராயண பெருமாள் தான் இந்த ஊருடைய காவல் தெய்வம்.
சரி.
நீங்கள் பெருமாள்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு, ஐயா நான் கிரிவலம் போக போகிறேன், என்னை நல்லபடியாக காப்பாற்றுவான்னு சொல்லிட்டு நீங்கள் பெருமாளை வணங்கிட்டு தான் கிரிவலத்தை தொடங்கணும்.
ம். போறேன். ம். ம். ம்ஹ்ஹ்ம்.
பெருமாளை பார்த்து தான் சிவனை போய் பார்க்க முடியும்.
சரி.
ஆனால் இங்கே முதல் கடவுள் காவல் தெய்வம் வேறான்னா இந்த ஊருக்கு பூதநாராயண பெருமாள்.
ம். ம். அரிய பார்த்துட்டு தான் சிவனை பார்க்கணும்.
வேற வழி இல்லை. இங்கே ரெண்டு பேரும் ஒன்றும் நிரூபிச்ச இடமே இந்த இடம் தானே.
ம். சரி. ம்.
மும்மூர்த்திக்குள்ள ஏற்பட்ட பிரச்சனையில் யார் பெரியவனை ஈகோ வரும்போது சிவன் அவர் தான் பெரியவரை நிரூபித்த இடமே இந்த அருணாசலேஸ்வரர் தான், இந்த கோயில் தான்.
ம். ம்.
இது ரெண்டு விஷயம் இருக்குது. நிறைய பேருக்கு தெரியாத விஷயத்தை பதிவு பண்ணுறேன்.
ம்.
நான் நிறைய பட்டியல சொல்லியிருக்கேன், திரும்ப திரும்ப சொல்கிறேன். அண்ணாமலையார் இங்கே மலையாக இருக்கார்.
சரி.
அடி அண்ணாமலைன்னு ஒரு பகுதி இருக்குங்க, நீங்கள் வரும்போது பார்த்துருப்பீங்க.
ம். ஆமாமாமா. ம்.
அதுதான் அந்த இடத்துல தான் மும்மூர்த்திக்குள்ள பிரச்சனை ஏற்பட்ட இடம் அடி அண்ணாமலை இருக்கிற ஆதி அருணாசலேஸ்வரர் கோயில்.
ம்ஹ்ஹ்ம்.
நிறைய மக்கள் அந்த இடம் நினச்சிக்கிறாங்க, பெரிய கோயில் இல்லை.
ம். இல்ல. ம்.
உங்களுக்கு இதுதான் இது பேரே வந்து ஆதி அருணாசலேஸ்வரர். நியாயமாக இந்த திருவண்ணாமலைக்கு பேர் அருணாசலேஸ்வரர் தான் பேர்.
முதல் முதல்ல. ம். சரி.
அண்ணாமலையார் தான் அதுக்கப்புறம் வந்து வச்ச பேர் தான் தவிர்த்து முதல் பேர் என்னன்னா அருணாசலேஸ்வரர்.
ம். ம்.
அப்போது அந்த மும்மூர்த்திக்குள்ள பிரச்சனை ஏற்பட்டு யார் பெரியவன்ற பிரச்சனை ஏற்பட்ட ஊர் வந்து அடி அண்ணாமலை இருக்கிற ஆதி அருணாசலர் கோயில் தான் அந்த பிரச்சனை ஏற்பட்டது.
ம். சரி.
அந்த பிரச்சனையா முடிச்சுட்டு பிரம்ம பகவானாலேயே கட்டப்பட்ட கோயில் தான் அந்த லிங்கம் தான் அந்த லிங்கம்.
ம்.
ஓ!
அதனால் இங்கே வர மக்களுக்கு பல பேர் சொல்கிறேன், தயவு செஞ்சு கிரிவல பாதை தான் இருக்குது, அவசியம் நீங்கள் அடியண்ணாமலே பார்த்தே தீரணும்.
ம். தீரணும். ம்.
ஏன்னா அந்த முக்திக்கான ஸ்தலம்.
ம்.
இங்கே நான் இப்படி தான் இருப்பேன், இந்த மலையை பார்க்கறவங்களுக்கு முக்தி கிடைக்கும் அப்படின்ற வரத்தை கொடுத்தது பார்வதி தேவி கொடுத்தது சிவபெருமான் தான் கொடுத்துருக்காரு.
ம். ம்.
நான் யார் நான் அப்படின்ற அகந்தை அழிச்ச இடம் இந்த இடம்.
இந்த இடம்.
நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் இந்த மண்ணுக்குள்ளே என்ட்ராயிட்டீங்கன்னா எல்லாரும் சமந்தான்.
ம்.
அந்த ஈகோ, நான் இவ்வளோ பெரிய பதவியில் இருக்கிறேன், அவ்வளோ பெரிய பதவியில் இருக்கிறேன், நான் இப்படி அப்படி நினச்சி வந்தீங்கன்னா பதவி நிற்காது.
ம். ம். நிக்காது.
இந்த பூமியை பொறுத்த வரைக்கும் பெரிய விஷயம் என்னன்னா, இறைவா நீ நானும் ஒன்று, உன்னோட நீ இருக்கிற, என்னோட நீ இருக்கிற அப்படின்னு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் நடக்கும்.
ம்.
நான் எந்த பதவியில் இருக்கிறேன்பா, இப்படி இருக்கிறேன் அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஏதோ சொல்லுவாங்களே, அது மாதிரி ஒரு பவரோடு நீங்கள் வந்தீங்கன்னா தலைவர் வந்து ஃபீஸை பிடி விட்டுருவார்.
ம். ம்.
அது பெரிய விஷயம்லாம் இல்லை. நிறைய பேருக்கு அந்த அனுபவம் உண்டு.
ம்.
அதனால தான் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆட்கள் ரொம்ப அமைதியாக சைலண்ட்டாக வந்து போவாங்க.
வந்துட்டு போவாங்க.
நம்மளுக்கு பார்க்கும்போது இப்போ என்னப்பா இவர் வந்திருக்காருன்னு அவங்க வெளிப்படுத்தி, ஆளை விடுங்கப்பா, அமைதியாக இருங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
ஏன்னா அவனுக்கு தெரியும் அந்த வலியும் வேதனையும்.
ம். ம். தெரியும்.
அந்த பதவி விஷயத்தை அவர் இப்போ அங்கே காமிச்சாருன்னா அந்த பதவி நிற்காதுன்னு அவருக்கு 100% தெரியும்.
ம். தெரியும். ம்.
ஆனால் இந்த மண்ணுக்கு வர யாராக இருந்தாலும் குறிப்பிட்ட விஷயத்தை அவர்கிட்ட வேண்டுங்க, கொடுப்பார்.
ம்.